உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா, ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. பலவிதமாம் சோதனைகள் உலகத்தில் எமை வருத்தும். சாத்தானின் அக்னி அஸ்திரங்கள் எல்லா நேரத்தில் தாக்கும். சாத்தானின் அக்னி அஸ்திரங்கள் எல்லா நேரத்தில் தாக்கும். உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய பணியிலே உத்தமம் அவசியம். சோர்வுகள் வந்தாலும் எதிரிடையான சூழ்நிலைகள் வந்தாலும் ஒரு நாளும் உத்தமத்தை விட்டுவிடக்கூடாது. அந்த உத்தம வழியிலே நடப்பதை எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்று சத்துருவானவன் போராடி கொண்டிருக்கிறான் அனுதினமும். அவனுக்கு மத்தியிலே நாம் ஆண்டவருடைய பலன் கொண்டு முறியடித்து உத்தமமாய் ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் சொல்லி ஜெபத்தோடு கூட இந்த நாளை துவங்குவோம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே எப்படி நான் உத்தமமாய் ஊழியம் செய்தேன் என்பதை பவுலடியார் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதும் அவருடைய வெளிப்புறமான ஊழியம் ஊழியத்தை குறித்து லூக்கா எழுதுகிறார். கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது தன்னுடைய உள்ளான நிலையை வெளிப்படுத்துகின்ற வண்ணமாக இந்த கொரிந்து சபைக்கு எழுதின கடிதங்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. உள்ளான பவுலடியார் எப்படி இருந்தார் என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்த லெட்டர்ஸ் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெளிப்புறமாக எத்தனையோ காரியங்களை நம்ம செய்யலாம்.
நல்லவர்கள் போல கூட நம்ம எல்லார் மத்தியிலும் பேர் வாங்கலாம். ஆனால் உள்ளான மனிதன் எப்படி இருக்கிறான் என்பதுதான் முக்கியம். அது வந்து பரிசுத்தமாக இருக்கணும்னா பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டும். அவருக்கு இடம் கொடுக்காமல் நான் உத்தமமாய் வாழ முடியாது. இங்கு அவர் மூன்று காரியங்களை செய்யக்கூடாது, இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும் என்று பட்டியலிடுகிறார். நான் வாசிக்கிறேன். வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்தோம், தந்திரமாய் நடக்கவில்லை, தேவ வசனத்தை புரட்டவில்லை, அதற்கு பதிலாக சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். ஆண்டவருடைய பணியிலே உத்தமம் அவசியமாக இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு ஒரு பிரசங்க குறிப்பு நாம் தயார் பண்ணுகிறோம் என்றால் சில பிரசங்கங்களை கேட்கலாம், சில புத்தகங்களை ஆராய்ந்து பார்த்து பிரசங்க குறிப்பை தயார் பண்ணலாம். ஆனால் பவுலடியாருடைய வாழ்க்கையில், உண்மையுடைய உண்மையான ஊழியருடைய வாழ்க்கையில் எப்படி அவங்க பிரசங்கத்தை தயார் பண்ணுறாங்கன்னா, பாடுகளையும் உபத்திரவங்களும் தான் அவங்களுக்கு பைபிள் காலேஜ். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முப்பது வருட நாசரேத்து அந்த அனுபவத்திலே வெளிப்பட்டது தான் மலை பிரசங்கம். அவர் எங்கேயும் போய் பைபிள் காலேஜில் படிக்கலை. அவர் கடந்து வந்த பாடுகள், உபத்திரவங்கள், சூழ்நிலைகளை பார்த்து தான் அவர் போதிக்க தன்னுடைய போதனையை மிக சிறப்பாக அவர் வெளிப்படுத்தினார். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரசங்கிப்பது யார் வேணாலும் பிரசங்கிக்கலாம். ஆனால் அந்த பிரசங்கிக்கிறது உள்ள மற்றவங்களுக்கு கிரியை செய்யணும்னா பாடுகளுக்கும் உபத்திரவங்களுக்கும் க இடையில் அதுதான் டீச்சிங்காக இருக்குது. அதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணார்னா ஊழியர்களுக்கு பாடுகளையும் உபத்திரவங்களையும் அனுமதிக்கிறார். பாடுகளையும் உபத்திரவங்களையும் அனுமதிக்கா அனுபவிக்காமல் புல்பீட்டில் நின்னோம்னா அது சாதாரண ஒரு மேடை பேச்சு தான், மேடை பேச்சாக மாறி போகும். அதில் மனம் திரும்புதல் இருக்காது, அதனால் நல்ல விளைவுகள் இருக்காது. தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறிய பொறுப்பை கூட நிறைவேற்றாமல் புல்பீட்டில் நின்று மிஷனரி ஊழியங்களை குறை சொல்லுகிற மக்கள் கூட்டம், போதகர்களும் இருக்க தான் செய்கிறாங்க, ஊழியர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பாடுகளும் உபத்திரவங்களும் மத்தியிலே பணி செய்கிற மிஷனரி பணி எவ்வளவு உயர்வானது, ஆண்டவர் எப்படி கனப்படுத்துகிறார். ஆனால் ஆனால் அதை எளிதாக சிலர் கொச்சைப்படுத்துகிறார்கள். வேதனையான காரியம். அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அதை தவிர ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு பாடுகளும் உபத்திரவங்களும் வந்துடக்கூடாது.
அது வராமல் ஊழியத்தை செய்து முடிக்கணும்னா ஆண்டவருடைய பார்வையில் இந்த ஊழியம் கனப்படுத்தப்பட பட முடியாது. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ ஊழியத்தை எப்படி செய்யணுமா, செய்யக்கூடாதா? வெட்கமான அந்தரங்க காரியங்களை வைத்துக்கொண்டு ஊழியத்தை செய்யக்கூடாது. அதே மாதிரி தந்திரமாய் ஏமாற்றி சூழ்ச்சி செய்தல் இவற்றோடு கூட ஊழியத்தை செய்யக்கூடாது. தேவவசனத்தை புரட்டக்கூடாது. அந்த மூன்று காரியங்களை பவுலடியார் என்ன சொல்கிறாரு? வெறுத்து ஒதுக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்குள்ளே வெட்கமான அந்தர அந்தரங்க காரியங்களை வைத்துட்டு ஊழியத்தை செய்யக்கூடாது. தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும். ஏன்னா ஆண்டவருடைய அந்த வார்த்தையை அடங்கிய பைபிளில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு புக்கு மாதிரி எடுத்துக்கிறாங்க, இஷ்டப்படி இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. ஆனால் அதை புரட்டக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர் துணையோடு அதை படிக்கலைன்னா அந்த வசனங்களை புரட்டி போடுவோம், அது பயனற்றதாக போய்விடும். பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு அதை தியானித்து அவருடைய துணை கொண்டு அதை என்ன பண்ணணும்னா வியாக்கியானம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அது பயனுள்ளதாக இருக்கும். இது எழுதப்பட்டதின் பரிசுத்த ஆவியானவர் எழுதப்பட்டதின் நோக்கம் நிறைவேறும். ஆகையாலே வெட்கமான அந்தரங்க காரியங்களை வெறுத்து விடுவோம். தந்திரமாய் நடக்காதபடி ஆண்டவர் என்னை காத்துக்கொள்வோம் என்று சொல்லுவோம். தேவவசனத்தை புரட்டாமல் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறதை மட்டும் நான் வெளிப்படுத்த எனக்கு உதவி செய்யும் ஆண்டவர் என்று சொல்லிட்டு சத்தியத்தை வெளிப்படுத்துகிற ஒரு மனிதனாக, ஆண்டவரே மனசாட்சிக்கு பயந்து நடக்கிற ஒரு மனிதனாக, ஒரு உத்தமமான வாழ்க்கை வாழ என்னை பயன்படுத்தும், என்னை மாற்றும் என்று சொல்லி கேட்போம். எல்லாரிடத்துலையும் குறை இருக்குது, குறை இல்லாத மனிதன் இல்லை. இன்றைக்கு தனிப்பட்ட விதத்திலே குறைகளை பெரிதுபடுத்தாதபடி கறைகளை நீக்கும், என்னை சீர்படுத்தும் என்று சொல்லி அமர்ந்து அவருடைய பாதத்திலே நம்மை கூர்மைப்படுத்தி கொண்டு உலகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட சிறிய பொறுப்போ பெரிய பொறுப்போ அதை உத்தமமாய் செய்வதற்கு கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. ஆமேன்.